magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது நவம்பர் எட்டாம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். நவம்பர் பதினெட்டாம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் பெயர்ச்சிகளுமாகும். இந்த நவம்பர் மாதத்தில் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே பணப்புழக்கத்திற்கு பஞ்சமிருக்காது. உங்களுடைய குழந்தைகளின் வழியில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றுகள் எதிர்பாராத யோகங்கள் என அனைத்தும் சூரியன் லாபஸ்தானத்திற்குள் இருக்கும்போது நிறைந்து கிடைக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி, பாக்யாதிபதி. இப்படிப்பட்ட புதன் பகவான் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். புதன் பகவான் வியாபாரகாரகன். எனவே வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல வளர்ச்சிகளை இந்த நவம்பர் மாதத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். இன்னும் இரண்டு மாத காலகட்டங்களுக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருப்பார். புதன் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வரையில் magaram ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். magaram ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய, வீரிய, வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவானுக்கு மூன்றாம் இடம் பலமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாகும். ராகு மூன்றிலிருக்கும்போது உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் என்பது கண்டிப்பாக ராகு பகவானால் கிடைக்கும். ஏனெனில் ராகு பகவான் பிரம்மாண்டகாரகன் மூன்றில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு மூன்றில் இருக்கும்போது மன தைரியத்தை கொடுக்கும். அசாதாரணமான அசட்டு துணிச்சல் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். கமிஷன் தொழில், ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் ராகு பகவான் தனக்கே உரித்தான இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுகேதுகளுக்கு மூன்றாம் இடம் என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான இடமாகும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரையில் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டு உங்களுக்கு பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுத்து கொண்டே இருப்பார்.
ராகு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் ஜெயமாக்கக்கூடிய வல்லமை ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது கிடைக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது பணப்புழக்கத்திற்கு பஞ்சமிருக்காது. என்றாலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சற்று விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கண்களிலும் பற்களிலும் பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இடுப்பு வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு கால் பாதங்களில் அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். என்றாலும் இந்த ஏழரை சனி காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை விட்டு விலகுகின்ற தருவாயிலிருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமாக முடிவு பெறுகிறது. அதன் பிறகு உங்களுக்கு நல்லபல அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சனி பகவான் அள்ளி கொடுப்பார். இந்த நவம்பர் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை செவ்வாய் பகவான் பார்த்து கொண்டே இருக்கிறார். சுமார் இன்னும் மூன்று மாதங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். செவ்வாய் பகவான் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அதிகார பலம் கொண்டவர். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் தொல்லைகள் தொந்தரவுகள் இருக்காது. என்றாலும் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவான் இரத்தகாரகன். இவர் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உடலில் சிறு சிறு இரத்தகாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. இராணுவம், போலீஸ், மருத்துவம், எலக்ட்ரிக்கல், சிவில், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கின்றபோது அதிர்ஷ்டங்கள் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர் உங்களுக்கு லாபாதிபதி என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பூமிகாரகன். மகரம் ராசிகாரர்களாகிய பூமி சம்பந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. காலி இடங்களை வாங்க விற்க, அதாவது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறை, கட்டிடம் சார்ந்த துறை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. எலக்ட்ரிக்கல் துறையில் மின்சாரத்தில் வேலை செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்றாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கும், அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும், நல்ல பல யோகங்களை கொடுக்கும். எனவே செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கின்ற வரையில் நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத திருப்புமுனைகள் என்பது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாயின் பார்வையால் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய தந்தையாருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் எந்தெந்த தேதிகளில் சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது நவம்பர் இருபத்திரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு.
இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும்போது நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிப்படையக்கூடும். இந்த நாட்களில் படபடப்பு, பதட்டம், தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பமான நிலை இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை தள்ளிப்போடுதல் நல்லது. வாகனங்களில் பயணம் செய்யும்போது எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது நிதானமாகவும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பேச வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரிப்பது சிறப்பு. நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் சென்று பயணிப்பது அதிர்ஷ்டமேன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்று ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். நமது சேனலில் மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.